பிரதமரின் பாராட்டை பெற்ற அரசு பள்ளி ஆசிரியை ஹேமலதா வீட்டிற்கு நேரில் சென்று வாழ்த்துக்கள் தெரிவித்தார் மாநில பாஜக தலைவர் திரு l murugan. தமிழகத்தில் கொரோனா பரவல் காரணமாக கடந்த மார்ச் மாதம் பதினாறாம் தேதி முதல் தொடர்ந்து ஒன்பது மாதங்களாக பள்ளிகள், கல்லூரிகள் மூடப்பட்டுள்ளன. இதையடுத்து தமிழக அரசு கல்வி தொலைக்காட்சி மூலம் மாணவர்களுக்கான பாடங்களை நடத்தி வருகிறது. இந்நிலையில் வானொலியில் மன் கி பாத் எனப்படும் மனதின் குரல் நிகழ்ச்சியில் பிரதமர் narendra modi உரையாற்றினார். அப்போது அவர் தமிழகத்தில் விழுப்புரம் அருகே உள்ள கிராமத்தை சேர்ந்த ஆசிரியை என் கே ஹேமலதா பற்றி அறிந்தேன். அங்கு ஒரு பள்ளியில் பழமையான தமிழ் மொழியை கற்பித்து வருகிறார். அவர் கொரோனா வைரஸ் காலத்தில் கூட தனது கற்பிக்கும் திறனில் தடைகள் ஏற்படாமல் வித்தியாசமாக மாணவர்களுக்கு பாடம் நடத்தியுள்ளார். சவால்கள் நிச்சயம் நமக்கு இருக்கும். அதை நாம் ஒரு புதிய வழியில் எதிர்கொள்ள வேண்டும். ஆசிரியை ஹேமலதா பாடத்தின் ஐம்பத்தி மூன்று பிரிவுகளையும் விலங்குகளை கொண்ட வீடியோவாக மாற்றி அதே பென்டிரைவரில் பதிவேற்றம் செய்து மாணவர்களுக்கு வழங்கியுள்ளார். இந்த வசதி மாணவர்களுக்கு பெரிதும் உதவியுள்ளது. பாடங்களை வீடியோ மூலம் மாணவர்கள் கற்றுள்ளனர். அது மட்டுமல்லாமல் பாடங்கள் தொடர்பான சந்தேகங்களையும் தொலைபேசி வாயிலாக மாணவர்களுக்கு தீர்த்து வைத்துள்ளார். இதுபோன்ற கல்வி மாணவர்களுக்கு வித்தியாசமான அனுபவத்தை தந்துள்ளது. ஆசிரியர்கள் தங்கள் பாடங்களை மத்திய அரசின் தீக்ஷா தளத்தில் பதிவேற்றம் செய்தால் தொலைதூரத்தில் இருக்கும் மாணவர்கள் அதை படித்து புரிந்து கொள்ள முடியும் என்றார். இந்நிலையில் பிரதமரின் பாராட்டை பெற்ற ஆசிரியை ஹேமலதாவின் பெருமைக்குரிய சேவை குறித்து நாடெங்கும் பேசப்பட்டு வருகிறது. இதுகுறித்து பத்திரிகையாளர்கள் ஹேமலதாவை சந்தித்து பிரதமரின் பாராட்டு குறித்தும் அவரின் சேவை குறித்தும் மேலும் அறிந்து வருகின்றனர். இதுபற்றி அவர் கூறுகையில், என் உழைப்புக்கான அங்கீகாரத்தை பிரதமர் கொடுத்துள்ளார். அவர் எனது முயற்சிகள் குறித்து பேசியது எனக்கு மகிழ்ச்சியையும் உத்வேகத்தையும் தந்துள்ளது என்றார். நான் பணியாற்றும் பள்ளி உள்ள விழுப்புரம் அருகே உள்ள சே குன்னத்தூருக்கு ஒரே ஒரு நகர பேருந்து மட்டும்தான் சென்று வருகிறது. என்றாலும் இந்த அளவிற்கு நான் பணியாற்ற ஒத்துழைப்பு அளித்த தமிழக அரசுக்கும் மற்றும் உயர் அதிகாரிகளுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் என்றார். இந்நிலையில் விழுப்புரம் மாவட்டத்தில் கட்சி நிகழ்ச்சியில் பங்கேற்ற பாஜக மாநில தலைவர் திரு l murugan ஆசிரியை ஹேமலதாவின் வீட்டிற்கு சென்று பாராட்டு தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. பிரதமரின் நேற்றைய பேச்சில் தமிழகத்தை சேர்ந்த தொன்னூற்று இரண்டு வயது முதியவரான ஸ்ரீனிவாச்சாரியார் தமிழிலும் சமஸ்கிருதத்திலும் நல்ல புலமை பெற்றவர். அவர் கணிப்பொறி வாயிலாக நூல்களை எழுதி வருவதற்கு எனது பாராட்டுக்கள் என்றார்.